சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் சில ப்ரோக்ராமில் பேசியிருக்கீங்க, இந்த மாதிரி நீர் ராசி, நெருப்பு ராசி, காற்று ராசி அவங்களோட குணங்கள் எப்படி இருக்கும், சுபாவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பேசியிருக்கீங்க.
ம் ம்
யார்கிட்ட எப்படி இருக்கணுன்ற வரைக்கும் நீங்கள் பேசியிருக்கீங்க அந்த நீர் ராசி காற்று ராசிக்கெல்லாம்.
ஓகே
இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்னா, மேஷத்துலேருந்து மீனம் வரை ஜென்ரலாக ஒவ்வொருத்தருக்கும் இப்படி தான் உங்கள் கேரக்டர் இருக்குது. சில பேர் நீங்கள் டிஃபால்ட்டாகவே ஒரு கடக ராசின்னு எடுத்துக்கிட்டா இவங்களோட குணங்களே இப்படி தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசி பேசியிருக்கிறத பார்த்துருப்போம்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கொடுக்க சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருக்குங்களா?
டிப்ஸ் மாதிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அல்லது கேரக்டர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த இந்த பன்னிரெண்டு வீடுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து பிரிச்சிருக்கோம்ல, நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்றத பிரிச்சிருக்கோம் இல்லையா.
ஆமாம்
ஒவ்வொருத்தர்கிட்டையும் அட்வான்டேஜ் இருக்குது, ஒவ்வொருத்தர்கிட்டையும் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஆனா சில பேருக்கு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜா மாறிட்டோம்ல.
ஆமாம்.
அந்த மாதிரி சில விஷயம், சில அனுபவம் வந்து நான் நிறைய யார்கிட்ட பார்த்துருக்கேன்னா நீர் ராசியை சேர்ந்தவங்க கிட்ட பார்த்துருக்கேன். நீர் ராசி யாரு? கடகம், விருச்சிகம், மீனம் இல்லையா? அவர்கள் வந்து அந்த நீரினுடைய தன்மையை சேர்ந்தவங்க. கடகம், விருச்சிகம், மீனம், இந்த மூணு வீடு. இவர்கள் வந்து இவங்களுடைய வாழ்க்கையில ஆஹ் கடகராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க, மீன ராசி மீன லக்னத்துல பிறந்தவங்க, மனசாட்சி பிரகாரம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, நான் சொல்ற இந்த சுபாவம் எனக்கு இருக்கின்றது அப்படின்னு இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக ஆமோதிக்கலாம். அது என்னன்னு தெரியுங்களா? உதவி செய்யறது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒண்ணு.
ஓகே.
அந்த உதவி செய்யறதையும் தாண்டி தியாகம் செய்வதுன்னு இருக்குல்ல, தன்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை இழந்து இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுன்னு இருக்குல்ல, ஒண்ணு.
ஆமாம்.
ஏமாறுறதுன்னு இருக்குல்லம்மா, உதவி செஞ்சு ஏமாந்து போறதுன்னு இருக்குல்ல. சில பேருக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுவோம், சில பேருக்கு நம்ம வந்து வளர்த்து விடுவோம். ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க நம்மளை கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்ம அனுபவத்தை நிறைய ஃபேஸ் பண்ணிருப்போம்ல.
ஆமாம்.
ஊட்டி ஊட்டி வளர்ப்போம் சின்ன வயசுல இருந்து அவங்கள நம்ம அப்படியே கைக்குள்ளேயே வச்சு நம்ம வளர்த்து வந்து வருவோம். வித்தை மூலியமா வளர்த்துருப்போம், அதாவது அறிவு தகவல் மூலியமா வளர்த்துருப்போம், இல்லை பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்போம், நிறைய பண்ணியிருப்போம். நம்மளால நல்லா வளர்ந்துருப்பாங்க. வளர்ந்துட்டு ஆனா நமக்கு ஒரு கஷ்டம் தான் கண்டுட்டு இருந்திருக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் அனுபவம் ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஆனா யாருக்கிட்ட இருந்து எனக்கு திரும்ப வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அப்படி கொடுக்குறவங்கள பன்னெண்டு ராசியில நம்பர் ஒன் கடகராசிமா.
Okay.
Number one, number two, number three தான் மீனமும் விருச்சிகமும். ஓகேங்களா? ஏன் வந்து உங்களுக்கு மோட்ச, அதனால தான் உங்களுக்கு மோட்ச வீடுன்னு பேரு. நீங்க நல்லா பாருங்க, தர்மம், கர்மம், காமம், மோட்சம் இருக்குல்ல, அதுல உங்களுக்கு முக்தி மோட்சத்தை சொல்லக்கூடிய வீடா உங்களுக்கு கடகம், விருச்சிகம், மீனம் தானே இருக்கு.
ஆமாம்.
ஓகேங்களா? முக்தி, மோட்சம் அல்லது மோட்சம்னா என்ன? உங்க நீங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போறது.
கரெக்டுங்களா? அப்போ ஒரு ஒரு மோட்சத்தை நோக்கி ஒருத்தர் போகணும், பிறவா நிலையை நோக்கி ஒருத்தர் போகணும் அப்படின்னா இருக்கிற கடன்லாம் கழிச்சு விடணும்ல.
ஓகே.
ஓகேங்களா? அப்ப இருக்கிற கடன்லாம் கழிச்சு விடணும்னா இந்த பிறவிலேயே, இன்னும் பல பிறவி எடுத்து அனுபவிக்க வேண்டிய விஷயத்த நான் இந்த பிறவிலேயே தீர்த்துறேன்ப்பா, இந்த உனக்கு நான் இது இந்த நீ எடுத்துக்கோ, என்கிட்ட இருந்து நீ எடுத்துக்கோ, என்கிட்ட இருந்து நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொடுத்துடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
அந்த மாதிரி என்ன அடிச்சுக்கணுமா அடிச்சுக்கோ பரவாயில்ல, என்ன நீ திட்டணுமா திட்டிக்கோ பரவாயில்ல, பகவான் இருக்கான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில பேரு எவ்வளவு அடி கொடுத்தாலும் வாங்குவாங்க, எவ்வளவு வலி கொடுத்தாலும் தாங்குவாங்க, வலி கொடுத்தவங்களுக்கே மறுபடியும் ஹெல்ப் பண்ணுவாங்க. பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அந்த மாதிரி பண்ணி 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 அவங்களுக்குள்ள ஒரு ஒரு உளவியல் ஒரு அடிக்ஷன் மாதிரி உண்டாயிடும். என்ன மாதிரி அடிக்ஷன் மாதிரி உண்டாயிடும்னா சொகம் கண்டுருவாங்க. எப்படி சொகம் கண்டுருவாங்கன்னா, நம்ம மூளையில ஒரு ஹார்மோன் ஒண்ணு இருக்குதுமா, அதுக்கு பேர் வந்து டோபமைன்னு பேர். பல பேருக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்காது. பொதுவா நிறைய சயின்டிபிக் வார்த்தைகள் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. டோபமைன்னா என்னன்னு தெரியுங்களா? நீங்க ஒரு விஷயத்தை செய்றீங்க, அந்த விஷயத்துக்கு விஷயத்து மூலியமா உங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்குது, அல்லது அந்த விஷயத்து மூலியமா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, இல்ல அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு பாராட்டும் மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் அந்த விஷயத்தை உங்களுக்கு செய்யணும்னு தோணும்ல.
ஆமா.
ஓகேங்களா? அதுதான் டோபமைன். இப்போ ஸ்மோக் பண்றாங்க, குடிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அது ஒரு நாள் பழக்கமா தானே ஆரம்பிக்குது, அப்புறம் வாழ்நாள் ஃபுல்லா தொடருது இல்ல.
ம்.
ஏன்னா அதுக்கு அந்த டோப் டோபமைனுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப அதை செய்ய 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 செய்யின்னு சொல்லிட்டு அந்த டோபமைன் வந்து அதுக்கு சுரந்துகிட்டே இருக்கும். அது வந்து என்ன மாதிரியான ஒரு ஹார்மோன்னா, நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சாட்டிஸ்பாக்சன், அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு பாருங்க.
ஓகே.
அந்த திருப்தியை கொடுக்கறதும் அந்த பிளஷரை கொடுக்கக்கூடிய ஹார்மோன் அது ரொம்ப முக்கியமான ஹார்மோன். அமிக்டாலா அப்படின்னு நிறைய இருக்குது, அதுல டோபமைன் ரொம்ப முக்கியம். இந்த நீர் ராசியில பிறந்திருப்பாங்கல்ல, மோட்ச வீட்டுல பிறந்திருப்பாங்கல்ல, கடகம், விருச்சிகம், மீனம், இவங்களுக்கெல்லாம் மத்தவங்களுக்கு உதவும் போது டோபமைன் அதிகமா சுரக்கும்.
ஓ.
மத்தவங்க கிட்ட ஏமாறும் போது டோபமைன் அதிகமா சுரக்கும்.
ஓ.
மத்தவங்க கிட்ட தன்னையே இழந்து தியாகம் பண்றாங்கல்ல, இப்ப அவங்கள யாராச்சும் சீட் பண்ணிருப்பாங்கல்ல, உதவியை வாங்கி சீட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அந்த டைம் டோபமைன் மறுபடியும் சுரக்கும். இப்போ யாராச்சும் நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா பொதுவா மத்த ராசிக்காரங்க, பொதுவா மனிதர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் உதவி பண்ற நினைப்பே நமக்கு போயிடும். கரெக்டா?
ம்.
அப்படியே உதவி செய்யணும்னாலும் பாத்திரம் எறிஞ்சு பிச்சை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மத்தவங்களுக்கு சும்மா இப்ப நம்ம யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உதவி பண்ணிட்டோம், அந்த உதவி செஞ்ச நபர் நன்றி மறந்துட்டாங்க, நமக்கே துரோகம் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு என்ன தோணும்? ஃபர்ஸ்ட் அந்த வழியில இருந்து நம்ம வெளியில வரமாட்டோம் ஒண்ணு.
கரெக்ட்.
அப்படியே அந்த வழியில இருந்து நம்ம டக்குன்னு வெளியில வந்தாலும் கூட அதுக்கு அடுத்து நம்ம உதவி செய்யும் பொழுது ஆழம் பார்த்து தான் காலை வைப்போம். எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டோம். அதுக்குன்னு தகுதியான, நம்ம உதவி செய்யறதுக்கு தகுதியான ஆளா இவங்க அப்படின்னு நம்ம பார்த்து தான் உதவி செய்வோம். கரெக்டுங்களா?
ஆமா.
ஆனா இந்த கடகம், விருச்சிகம், மீனம் அதை பார்க்கவே மாட்டாங்க.
கேட்டியா என்னால முடிஞ்சதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு இவர்கள் மூலியமாக உதவி பெற்றவர்கள் இவர்களை ஏறி மிதிக்கும் பொழுதும் சரி, இவர்களை ஏமாற்றும் பொழுதும் சரி, அது இவங்களுக்கு கண் முன்னாடியே தெரிஞ்சாலும் பரவாயில்ல பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கடந்துருவாங்க. இப்படி ஒரு தடவை கடந்தா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் கடப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஏமாறும் பொழுது, ஒவ்வொரு தடவையும் தியாகம் செய்யும் பொழுது, ஒவ்வொரு தடவையும் உதவும் பொழுது இவர்களுக்கு மோட்சம், நம்ம நம்மளுடைய கர்மாவை நம்ம கழிச்சிடுறோன்ற டோபமைன் உங்களுக்கு சுரந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அதான் அந்த மோட்ச வீடு.
ஓ.
அதுதான் நீர் ராசி. நீரினுடைய தன்மை என்ன? கழுவுறது தானே, சுத்தப்படுத்திட்டு போறது தானே, எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு போறது தானே.
ஆமா.
ஓகேங்களா? சோ நீர் மூலியமா தூய்மை செய்ய முடியும். தன்னை தானே தூய்மை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தன் மேல அழுக்கு பட்டுருச்சு, அழுக்குப்பட்டா உடனே கிளீன் பண்ணிடணும். எனக்கு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், இதை அடிச்சுக்கோ, உடனே நான் தண்டனை அனுபவிச்சிடுறேன் அப்படின்னு அந்த தண்டனையை கேட்டு வாங்கி பெறக்கூடிய அந்த ஒரு சைக்காலஜின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மனநிலை இவர்களுக்கு ஜாஸ்தி, தியாக மனநிலை ஜாஸ்தி, உதவுற மனநிலை ஜாஸ்தி. இந்த மூன்று மனநிலையினால இவங்க வாழ்க்கையில எத்தனை தடவை அடிபட்டாலும் எவ்வளவு தடவை கஷ்டப்பட்டாலும் திரும்ப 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 அந்த டோபமைன் சுரந்துட்டே இருக்கும். இவங்க அதை செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்படி இவங்க செஞ்சுட்டே இருக்கிறதுனால என்ன தெரியுமா ஆகுது? இவங்க வந்து ஒரு விதத்துல இது இது வந்து தெய்வ குணம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த தெய்வ குணமே தப்பான உதாரணம் ஆயிடும்ல.
ஆமா.
ஓகேங்களா? ஒரு தப்பான உதாரணம் ஆயிடும், ஒரு தப்பான உதாரணம் ஆயிடும். எப்படி தப்பான உதாரணம் ஆயிடும்னா, அது தப்பு பண்றவங்களுக்கு சாதகம் ஆயிடும்ல. ஓகேங்களா? ஒரு தவறு செய்யறாங்கன்னா தவறு செய்யறவங்களுக்கு இவங்க செய்கின்ற அந்த உதவி சாதகமாக மாறக்கூடாது. ஒரு தடவை பட்டா, ரெண்டு தடவை பட்டா, அட்லீஸ்ட் மூணாவது தடவை பட்டாவது திருந்தணும். இல்ல எனக்கு இப்படி நான் உதவி செய்யறது தான் எனக்கு போதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோபமைன் சொரக்க சொரக்க திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருந்தாங்கன்னா இவர்களுடைய குடும்பம் சூன்யமாக மாறிவிடும். எப்படி சூன்யமா மாறிடும்னா, மீன ராசி மீன லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், கட குறிப்பா கடக ராசி கடக லக்னம், இந்த மூணு ராசி மூணு லக்னத்தையும் வெளியில இருக்கிறவங்க ரொம்ப புகழ்வாங்க. ஏன்னா நிறைய ஹெல்ப் பண்றாங்கல்ல, நிறைய ஊருக்கு நிறைய செய்யறாங்கல்ல.
ம்.
ஆனா வீட்டுல இருக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுல இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கழுவி கழுவி ஊத்திட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா வெளியில இருக்கிறவங்களுக்கு செஞ்சு செஞ்சு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எங்களால செய்ய முடியாது. பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் சரி, அறிவு ரீதியாகவும் சரி, டைம் ஸ்பெண்ட் பண்றதும் சரி, மற்றவங்களுக்குன்னா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஃபேமிலிக்கு என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி குடும்பத்தை விட்டுட்டு வெளி உலகத்திற்கு, அதாவது வெளி நபர்களுக்கு நிறைய கவனம் செலுத்தி கவனம் செலுத்தி கவனம் செலுத்தி கடைசியில குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்டயே வந்து அதிருப்தியை சம்பாரிச்சுக்கிறவங்க இந்த மூணு பேர். அந்த மூணு பேர்ல கடகம் தான் நம்பர் ஒன்.
ஓகே.
ஓகேங்களா? இது எதுக்காக செய்யறாங்கன்னா அவங்களுடைய அந்த டோபமைன்ற சுய திருப்திக்காக மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி செய்யறதுனால என்ன ஆகும்னா, இவர்களுடைய யாருக்கு உதவி செய்யறாங்களோ அந்த முயற்சியே வீணாகிறதோட மட்டும் இல்லாம இவங்க குடும்பத்தினுடைய ஆதரவும் இவர்களுக்கு கடைசி காலத்துல இல்லாமல் போயிடும்.
ஓகே.
சோ இப்ப இந்த ஒரு விஷயத்துல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பாத்திரம் மடி பாத்திரம் அறிந்து பிச்சை போடுதல் இருக்கு பாருங்க, அந்த பழமொழியை உங்க மைண்டுக்குள்ள ஏத்திக்கணும்.
ஓகே.
ஆழம் பார்த்து காலை விடணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்க மைண்டுக்குள்ள ஏத்திக்கணும். உதவி செய்யும் பொழுது, தியாகம் செய்யும் பொழுது. அப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னா சாமர்த்தியமாக தன்கிட்ட இருக்கிறது வரைக்கும் காப்பாத்திக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆயிக்கலாம்.
ஓகேங்க சார். அருமையான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.